திரு ரமண மகரிஷியின் அறிவுரைகள். சரணடையுங்கள், எல்லாம் சரியாகிவிடும். ஒரு மகாராணி அடங்கிய குரலில் மென்மையாகவும் ஆனால் தெளிவாக கேட்கும்படியும் பேசினார்கள். மகராஜ்ஜி, உங்களை பார்க்கும் நல்ல பாக்கியம் எனக்கு கிடைத்திருக்கிறது. உங்களை காணும் மகிழ்ச்சி என் கண்களுக்கு உள்ளன. உங்கள் குரலை கேட்கும் மகிழ்ச்சி என் காதுகளுக்கு உள்ளன. ஒரு மனிதர் தான் விரும்புவது எல்லாம் கிடைக்கும் அதிர்ஷ்டம் எனக்கு இருக்கிறது. இப்போது மகாராணியின் குரல் தழுதழுத்தது. மிகவும் சிரமத்துடன் மனதை வலிமையாக்கிக் கொண்டு அவர்கள் தொடர்ந்து பேசினார்கள். ஒரு மனிதர் விரும்பக்கூடிய எல்லாம் என்னிடம் இருக்கிறது. ஆனால் எனக்கு மன அமைதி இல்லை. ஏதோ ஒன்று அதை தடுக்கிறது. ஒருவேளை என் தலைவிதி. சில நிமிடங்களுக்கு அமைதி நிலவியது. பிறகு மகரிஷி தமது இனிமையான தன்மையில் பேசினார். சரி, என்ன சொல்ல வேண்டுமோ அது சொல்லியாகிவிட்டது. சரிதான். தலைவிதி என்ன? தலைவிதி ஒன்றும் இல்லை. சரணடையுங்கள், எல்லாம் சரியாகிவிடும். எல்லா பொறுப்பையும் கடவுளின் மேல் போட்டுவிடுங்கள். சுமையை நீங்களே தாங்கிக் கொள்ளாதீர்கள். பிறகு தலைவிதி உங்களுக்கு என்ன செய்ய முடியும்? பக்தர்: சரணாகதி என்பது முடியாத காரியம். மகரிஷி: ஆமாம், முழுமையான சரணாகதி முதலில் முடியாததுதான். ஆனால் ஓரளவிற்கு ஒரு பகுதியான சரணாகதி கட்டாயம் எல்லோராலும் செய்ய முடியும். கூடிய காலத்தில் அது முழு சரணாகதிக்கு வழிகாட்டும். சரணாகதி செய்ய முடியவில்லை என்றால் என்ன செய்வது? உங்களுக்கு மன அமைதி இல்லையே, அதை அடைய உங்களால் முடியவில்லையே. அது சரணாகதியால் தான் பெற முடியும். பக்தர்: பாதி சரணாகதி, அது தலைவிதியின் முற்செயலை நீக்க முடியுமா? மகரிஷி: ஆமாம், நிச்சயமாக நீக்க முடியும். பக்தர்: தலைவிதி என்பது முந்தைய கர்மாவினால், பழவினையினால் இல்லையா? மகரிஷி: ஒருவர் கடவுளிடம் சரணடைந்து விட்டால் கடவுள் அதை பார்த்து கொள்வார்.
பக்தர்: தலைவிதி கடவுளால் வகுக்கப்பட்டு வழங்கப்படுவதால் கடவுளே அதை எப்படி நீக்க முடியும்? மகரிஷி: எல்லாம் கடவுளில்தான் உள்ளது.